காயின் பாஸ் நம்ம வந்து வீடியோ போடல, தீபாவளிக்கு போட்டோம் ஆஃபரில், அதால் வீடியோ போடலை. வேலை கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நமக்கு ஃபோன்லேயே ஆர்டர் நிறைய வந்துடுது. அது ரெடி பண்ணி அனுப்புறதுக்கே நமக்கு டைம் பற்ற மாட்டுது. இன்றைக்கி வந்து ஒரு கடைக்காரர் கொடுத்தாரு இந்த நாணயம் லோக்கலில். யாரும் இது வரைக்கும் கொடுக்கல லாட்டா கடைக்காரங்க. ஒருத்தர் எடுத்துறீங்களான்னு கேட்டார். சரிங்கன்னு எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. இதில் பார்த்தீங்கன்னா 1 ரூபா டப்பு இருக்குது, 2 ரூபா டப்பு இருக்குது, 50 பைசா இருக்குது, 1 ரூபா 2 ரூபா கமாடிட்டியும் இருக்குது. இது கலந்து இருக்குது. எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது நாணயம். எவ்வளோ உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். ஆனால் லாட்டாக கொடுக்கணும். ஒரு 200 பீஸ் 300 பீஸ் அது போல் சேர்த்து ஒரு லாட்டாக கொடுத்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். நிறைய ஒரு பீஸ் 2 பீஸ் வச்சு கேட்குறீங்க, அப்போல்லாம் எடுக்க முடியாது. எல்லாமே கண்டிஷனாக இருக்குது நாணயம். இப்போ நீங்கள் தனித்தனியாக ஒரு நாணயம் வாங்கினா தனி ரேட்டு வரும். மின்ட்டு இயருக்கு ஏற்ற மாதிரி வரும். கமாடிட்டினா அதில் ரேரு ஸ்கேரு எல்லாம் அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வரும். இது மிக்சடாக எடுத்தீங்கன்னா நீங்கள் பிரிச்சுக்கலாம். பிரிச்சிங்கன்னா உங்களுக்கு லாபம் வரும். ஏன்னா இப்போ வந்து ஒரு படம் இருக்குன்னா அது லாட்டாக விற்றா அது ஒரு ரேட்டு, மின்ட்டுக்கு ஏற்ற ஒரு ரேட்டு. இப்போ மேப் நாணயம்லாம் பார்த்தீங்கன்னா 9 கிராமில் டப்புல வந்து பார்த்திங்கன்னா ஹைதராபாத் வாங்கினா 35 ரூபா, சாதா இது வாங்கினா 20 ரூபா 25 ரூபா. அதுபோல் எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ள நாணயம். உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னால் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். உங்களுக்கு எதுனா டவுட்டாக இருந்தால் வேணும்னு தொடர்பு கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 250 நாணயம் இருக்குது. 250 நாணயம் இருக்குது. குறைஞ்ச விலையில தான் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து இது லாட்டாக தான் கொடுப்போம். 800 பீஸ் 50 பீஸ் வேணும்னா கொடுக்க மாட்டோம். மொத்தம் 250 நாணயம் இருக்குது. 2500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். மிக மிக குறைஞ்ச விலையில கொடுத்துருக்கேன். நாணயத்தை பார்த்துக்க இன்னொரு முறை. வேணுன்றும் உடனே தொடர்பு கொள்ளுங்க. காயின் பாஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.